Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் வச்சு ஒரு அருமையான சைடிஷ் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதை வந்து பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மட்டும் போதுங்க. ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ கம்மியான பொருள் வச்சு செய்கிறோமே, டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். அவ்வளவு அருமையாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடையுமே ஒரு அருமையான காம்பினேஷனுங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்து பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை பொடி பொடியாக அரிஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ அளவு தக்காளிக்கு வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா ஒரு மிளகாய் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் வந்து 1 கப் அளவு எடுத்துருக்கிறேன். அதாவது இது வந்து 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் இருக்கும். இதை சுத்தம் பண்ணிவிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கினாலே போதுமானது. ரொம்ப கிறிஸ்பியாகவோ மொறுமொறுனோ வதக்க தேவையில்லை. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவுக்கு வெங்காயம் லேயர் லேயராக பிரிய ஆரம்பிக்கும். அந்த அளவு வதங்கி வந்தோடனே தக்காளி பழம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு தக்காளி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 5 பழம் வரைக்கும் வந்தது, மீடியம் சைஸ் பழமாக. கிண்ணம் சைஸில் சொல்லணுன்னா ஒரு 2 கிண்ணம் அளவு தக்காளி வந்தது. வெங்காயம் வந்து ஒரு கிண்ணம்னா 2 கிண்ணம் அளவு தக்காளி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமே வதங்கிரும். 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடணும். மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். இதுக்கு நம்ம காரத்துக்கு வந்து வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு ஆப்ஷன் தேவைப்பட்டால் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதை எப்போ சேர்க்கணுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே அந்த பச்சை மிளகா தாங்க. அதனால் அதை மட்டும் சேர்த்து ஒரு முறை சமைச்சு பாருங்கள். எக்ஸ்ட்ராவாக காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். இது பாருங்கள், நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. தக்காளியில் இருக்கிற அந்த ஈரப்பதெல்லாம் வதங்கிட்டு நல்லா ட்ரையாக வந்துருச்சு. நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்ததுன்னா இந்த டைமில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடுங்க. நான் வந்து இன்றைக்கி மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை. அதனால் டைரெக்டாக தண்ணி சேர்த்துறேன். தண்ணி வந்து ஒரு 1/2 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த தண்ணி எதுக்காக சேர்க்குறோன்னா நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரணும். தக்காளியோட ஈரப்பதத்துலேயே வெங்காயம் ஒரு கால்வாசி அளவு வெந்திருக்கும். இருந்தாலும் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றி வேக வைக்கும்போது வெங்காயம் வந்து நல்லாவே மசிஞ்சு வந்துடும்.
இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சிங்கனாலே போதுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சே வேக வைங்க. ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா மசிஞ்சிரும். கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக நசிச்சு விட்டிங்கன்னா ஒன்று ரெண்டாக நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். கரண்டியில் மசிக்க வரலைன்னா நீங்கள் லைட்டாக மேஷரோ இல்லை மத்தோ வச்சு கூட மசிச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்தால் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அது மாதிரி இதுக்கு சின்ன வெங்காயம் மட்டும் இல்லை, பெரிய வெங்காயம் வச்சுமே செய்யலாம். பெரிய வெங்காயம் வச்சு செஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் வச்சு செய்ய பாருங்கள். இது நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு செமி சாலிடாக இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தூவி கூட இறக்கிக்கலாங்க. நான் இன்றைக்கி கொத்தமல்லி எதுவும் போடலை. குழந்தைங்க வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க, தூக்கி போட்டுடுவாங்க. அதனால் கொத்தமல்லி போடலை. நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி சேர்த்து சமைச்சு பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே ரொம்பவே அருமையான சைடிஷ் எல்லா விதமான சாப்பாட்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயுமே ஒரு அருமையான காம்பினேஷனுங்க இது. இது நான் சொன்னால் தெரியாது, நீங்கள் இந்த மெத்தடில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்களே எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவீங்க அருமையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.